Welcome to JK Studios. எந்த ரீல்ஸை திறந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூமம்பட்டி வில்லேஜ் அப்படின்றது ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. நியூஸ் சேனல்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க முடியுது. ஸோ ரொம்பவே அட்மைரிங்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது, ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருதுங்க. கூம்பம்பட்டி வில்லேஜ் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. அதே சமயத்தில் எல்லாரோட ஹோம் டவுன் அப்படின்னு சொல்லப்படுற சொந்த ஊர் வந்து நிஜமாவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த மான்சூனுங்க. மான்சூன் வந்து நம்ம ஆல்ரெடி கிட்ட நெருங்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்து எல்லாருமே படையெடுத்து வேற ஊர், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகளை நோக்கி எல்லாம் நகர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ட்ராவல் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ட்ரெக்கிங் பண்ணுறதா இருக்கட்டும். அதே சமயத்தில் நம்ம ஊருக்கு, நம்ம சொந்த ஊரை வந்து எத்தனை பேருங்க நம்ம பார்த்துருக்கோம். சம்மர் டைமில் நம்ம ஊர் எப்படி இருக்குது, அதே ஊர் நம்ம மான்சூன் வரும்போது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளால் பார்த்து அனுபவிக்க மட்டுமே முடியுங்க. கண்டிப்பாக நீங்கள் போங்க மேற்கு தொடர்ச்சி மலைகளை நோக்கி. அது நிஜமாவே ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் சொந்த ஊர் எப்படின்றதையும் பார்க்க மறந்துடாதீங்க. இந்த மான்சூன்லையும் என்னோட வில்லேஜை ரொம்பவே என்ஜாய் பண்ண போகிறேன். கண்டிப்பாக உங்களோட ஹோம் டவுனை மான்சூன் டேஸில் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க.